மதுரையில் வரும் 27ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் பாஜக கட்சி நிகழ்ச்சி திருப்பரங்குன்றம் தாலுகா பெருங்குடி அருகே உள்ள மண்டலேய நகர் பகுதியில் நடைபெறுது. அங்க நடைபெறக்கூடிய பணிகளை பார்வையிட்டதுக்கு பின்னர் செய்தியாளர்கிட்ட பேசின எச் ராஜா, தைரியம் இருந்தா தமிழகம் வரும் மோடிக்கு கருப்பு கொடி காட்டுங்கன்னு தெரிவிச்சிருக்காரு.
தான் நிச்சயமா தோல்வி அடையல.
அதாவது தமிழகத்தில் 4 ஆண்டுகளாக நான் சொல்லி வருவது தீய சக்திகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இது ஒரு சவாலாக இருக்கலாம், அதே சமயத்தில் சந்தர்ப்பம். தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு எதிரான தீய சக்திகள் அனைத்தும் முறியடிக்கப்படும். அதுக்கு இது எல்லாரும் ஒன்றா இருக்கிறது நல்லது. ஏன்னா கும்பலோடு சேர்ந்து அவங்கள முடிச்சிடலாம். நான் கேட்குறேன், யாராவது தைரியம் இருந்தால் மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டட்டும். அந்த கட்சியைச் சேர்ந்தவர்களை தமிழக மக்கள் நிச்சயமாக ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். அவர்கள் மக்களிடம் சென்று ஓட்டு கேட்க முடியாது. அவர் மட்டுமல்ல, இந்த கருப்பு கொடி காட்டுறவரோட கூட இருக்கிற எல்லாரையும் வீதியிலே வாக்கு கேட்க மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் 2000 பெடட் ஹாஸ்பிட்டல் 1350 கோடி ரூபாயில இந்த மாதிரியான ஒரு பெரிய உலகத்தரம் வாய்ந்த ஹாஸ்பிட்டல் வர்றதை விரும்பாத சமூக விரோத தமிழ் மக்கள் விரோத சக்தி மாத்திரமே கருப்பு கொடி கருப்பு கொடி அப்படி பேசுவாங்க. கருப்பு கொடிக்கு பதில் எங்களிடம் காவி கொடி இருக்கிறது, ஜாக்கிரதை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் முக்கியமானது, பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு இதுவரை என்னென்ன இந்த மத்திய அரசு செஞ்சிருக்குதுன்னு சொன்னால் 1,82,00,000 பயனாளிகளுக்கு 72,000 கோடி முத்ரா வங்கி கடன் திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தேசிய நெடுஞ்சாலை 3000 கிலோமீட்டருக்கானது சாலை போடப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, 27,60,000 பேருக்கு உஜ்வாலா திட்டத்தில் கேஸ் இணைப்பு திட்டமானது இலவச கேஸ் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதே போல இந்தியாவிலேயே அதிகமான டாய்லெட்டு கொடுத்திருக்கிறதும் தமிழ்நாடு. ஆகவே தமிழக மக்கள் பயனாளிகள், பயனடைந்தவர்கள், மோடி அவர்களை எதிர்ப்பவர்களை அடையாளம் கண்டுகொண்டு தமிழகத்தில் மோடி அவர்களுடைய இந்த விஜயம் தமிழக அரசியலின் திருப்பு முனையாக இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த ஏற்பாடுகள் கவனிப்பதற்காக அனைத்து மாநில தலைவரோடு அனைத்து மாநில நிர்வாகிகள் அனைவரும் இங்கே நாங்கள் வந்திருக்கிறது காரணம் இந்த ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு.
சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன கேள்வி சார். பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கத்தின் சார்பாக அடுக்கி வைத்திருந்தாலும் கூட எதிர்கட்சிகளால் தொடர்ந்து குற்றச்சாட்டப்படக்கூடியது பசுமை தீர்ப்பாயமா bjp அரசு தான் இது பண்ணிட்டாங்க, அதே போல ஸ்டேட் லைட்டா அதுக்கு bjp அரசு தான் உடந்தையா இருந்தாங்க, அதே போல மீத்தேனா அதற்கும் அவங்க தான் உடந்தையா இருந்தாங்க, 15 லட்சம் எங்க கருப்பு பணம் ஒழிச்சிட்டாங்களா, இது போன்ற தொடர் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே சார்.
நீங்கள் வந்து யாருக்காக பேசுறீங்கன்னு நான் கொஞ்சம் கேட்க வேண்டிய
இல்லை சார், இல்லை சார், நான் 18 பொதுவாக தான் சார் கேட்குறேன். நம்ம இந்த குற்றச்சாட்டுகளை எப்படி சார் நம்ம இது பண்ண போறோம்?
நான் என்ன சொல்றேன், மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டவரை என்ன பண்ணலாம்?
உங்க பதில்காண்டி நான் கேட்கிறேன்.
கையெழுத்து போட்டது யாரு? ஸ்டாலின் தானே. ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிறத 2006 நெடுவாசலுக்கு கையெழுத்து போட்டது யாரு? ஸ்டாலின் தானே. ஸ்டெர்லைட்டுக்கு அனுமதி கொடுத்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அதை திறந்து வைத்தது திரு மு. கருணாநிதி அவர்கள். 2010 அதோட எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் கொடுத்தது ஆ ராசா அவர்கள். யார்கிட்ட பேசுறீங்க? பண்ணினது பூரா நீங்க,
உங்க குறைகளை மறைப்பதற்காக எங்களை குற்றம்.
சரி சரி, அது அதான் அதான் அதான்
சரி செய்தது பூரா நாங்க. அது மாத்திரமல்ல, இன்னொன்னு சொல்றேன், ஃப்ராக்கிங் மெத்தடில் டெல்டா ஏரியாவில் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டார் மோடிஜி. பார்லிமெண்ட்ல அறிவிச்சிருக்கார். ஏன்னா சயின்டிஸ்டோட அறிக்கை வந்து இந்த ஃப்ராக்கிங் மெத்தட்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் வாட்டரும் பொல்யூட் ஆகும், சுற்றுச்சூழல் கெடும்னு. அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த இடத்திலும் ஃப்ராக்கிங் மெத்தடில் மீத்தேன் எடுக்க மாட்டோம். இதை விட ஒரு பெரிய பீப்புள் ஃப்ரெண்ட்லி பிரைம் மினிஸ்டர் கிடைக்குமா?
அது மட்டும் இல்ல, ஜல்லிக்கட்டுக்கு தடுப்பு கொடுத்ததே அவங்க தான்.
நாளைக்கு ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் நடக்க போகுது. தடை செய்தவர் அவர்கள், அனுமதி கொடுத்தவர்கள் நாங்கள். எல்லா பாவத்தையும் செய்துவிட்டு வேஷம் போட பார்க்கிறார்கள். அதனால தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கோம், யாராவது ஒரு பஞ்சாயத்து எக்ஸ் கவுன்சிலராவது செல்வி ஜெயலலிதா மறைந்த பிறகு திமுகவில் சேர்ந்திருக்காங்களா? அதிமுக உடஞ்சிருக்கலாம், திமுகவில் யாராவது சேர்ந்திருக்காங்களா? ஸ்டாலினை போகிற மோஸ்ட் ஃபெயில்டு அன்இன்ஸ்பைரிங் லீடர் யாரும் கிடையாது. ஆகவே அந்த கூட்டத்தை எப்படி எங்களுடைய தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இங்கே இருப்பாங்க. யாருக்கா தைரியம் இருந்தால் கருப்பு கொடியோட வரட்டும்.
பெட்டுக்கு சேர ஆள் வேணும்ல.
ஒன்றும் இல்லை சார். ஜல்லிக்கட்டுல வந்து நாளைக்கு நம்மளுடைய சார்பில் யாரேனும் தலைவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
ஆஸ்பத்திரி இருந்தா பெட்ல சேர ஆள் வேணும்ல.
2 ஜல்லிக்கட்டு நிறைவு பெற்றது, உங்களுக்கு அழைப்பு இருந்ததா? நாளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, என்னை அலங்காநல்லூர் அழைத்திருக்கிறார்கள். நான் இன்னைக்கு ராத்திரி ஃபைனல் பண்ணுறேன். நான் ஓகே, thank you, thank you.
சரிங்க சார், சரிங்க sir, நன்றி சார், நன்றி சார். இந்த
மேலும் நியூஸ் அப்டேட் தெரிஞ்சிக்க the news bullet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.